நிறைய பேர் வந்து நான் ஒரு startup ஃபார்ம் பண்ணணும், அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, எந்த இடத்துலேருந்து நம்ம வந்து ஒரு டீட்டெயிலிங் ஸ்ட்ரக்சர் பண்ணுறது தெரியாமல் நிறைய பேர் இருந்திருப்போம். ஸோ நார்மலாக ஒரு business ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அந்த business ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு செக்யூர் ஃபண்டிங் நமக்கு தேவைப்படும். செக்யூர் ஃபண்டிங்னா ரொம்ப ஹியூஜ் குவான்டிட்டி லேக்ஸு க்ரோஸ் கணக்கில் நினைக்காதீங்க. அது நம்ம ஸ்மால் அமௌண்ட், மினிமல் அமௌண்ட் இருந்தால் கூட போதும் ஒரு startup ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லீகாலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே startup வந்து எம்எஸ்எம்இ கீழே தான் வரும். ஸோ அது கீழே வந்து நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லைசன்சிங் ப்ரொசீஜர்ஸ், அதாவது நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லைசன்சிங் நம்ம ப்ரொக்யூர் பண்ணி ஆகணும். ஃபுட்டுன்னு வரப்போ வந்து எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்கும். இதே இது ஆயுஷ்னா ஆயுஷ் லைசன்ஸ் வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஹலோ ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது, இல்லைனா ஒரு startup எப்படி ஃபார்ம் பண்ணுறது, அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன் என்ன, லீகல் ப்ரொசீஜர்ஸ் என்ன, இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நான் ஒரு startup ஃபார்ம் பண்ணணும், அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, இல்லை எப்படி எந்த இடத்துலேருந்து நம்ம வந்து ஒரு டீட்டெயிலிங் ஸ்ட்ரக்சர் பண்ணுறது தெரியாமல் நிறைய பேர் இருந்திருப்போம். ஸோ நார்மலாக ஒரு business ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல உங்ககிட்ட ஒரு ஐடியாஸ் இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, இல்லைனா உங்களுக்குன்னு தனி திறமை இருக்கும், நீங்கள் ஒரு சில சர்வீஸ் செக்டரில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் இந்த இது பண்ணேன்னா நான் இது வந்து ஸ்ட்ராங்கு, இதை வந்து நான் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாவோ இல்லைனா ஒரு பிஸ்னஸாவோ என்னால் கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்களே அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த business ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு செக்யூர் ஃபண்டிங் நமக்கு தேவைப்படும். செக்யூர் ஃபண்டிங்னா ரொம்ப ஹியூஜ் குவான்டிட்டி லேக்ஸு க்ரோஸ் கணக்கில் நினைக்காதீங்க. அது நம்ம ஸ்மால் அமௌண்ட், மினிமல் அமௌண்ட் இருந்தால் கூட போதும் ஒரு startup ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம அதுக்காக ஃபண்டிங்கே இல்லாமல் ஆரம்பிக்க முடியும்னா அதுக்கு வந்து உங்களோட டைம் தான் உங்களோட ஃபண்ட். மணி இல்லைன்னா அடுத்து வந்து அடுத்த சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டைம். நீங்கள் அந்த டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அந்த சர்வீசஸ்க்கு, அதுதான் உங்களோட சோர்ஸ். சப்போஸ் டைம் வந்து விட்டுட்டிங்கன்னா money is the next source. அது வந்து மினிமமாக வச்சு இது பண்ணுங்க. இது வந்து நீங்கள் பிளான் பண்ணி இது பண்ணணும். ஸோ வித்தவுட் the plan நான் வந்து பிளைண்டாக போயிட்டு நான் இது இவ்வளோ அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தரணும்னு சொல்லிட்டு பிளைண்டாக எதுவுமே இறங்காதீங்க. ஃபஸ்ட்டு அந்த நீங்கள் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு யோசிங்க. நெக்ஸ்ட்டு அந்த அந்த ஸ்ட்ராங்னஸ் உள்ள ஐடியாஸை நான் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எவ்வளோ நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கணுங்கிறது நல்லா தெளிவான ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லீகாலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே startup வந்து எம்எஸ்எம்இ கீழே தான் வரும். ஸோ அது வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கீழே வந்து நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறப்போ உதயம் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த உதயம் சர்டிஃபிகேட் வந்து நம்ம என்ன business பண்ண போகிறோம், யார் அதோட ஃபவுண்டரோ இல்லை ஓனர்ஷிப்போ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுத்துருவோம். எந்த இடத்துல வச்சு ஆரம்பிக்க போகிறோம், இது எல்லா டீட்டெயில்ஸும் பேசிக் ஸ்ட்ரக்சரில் அந்த எம்எஸ்எம்இயில் நம்ம கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது. நீங்கள் வந்து உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி தேடினாலே, கூகுளில் தேடினாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் போய் டீட்டெயில்டாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி business பண்ண போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி சர்வீசஸ் பண்ண போகிறீங்க, யார் அதோட ஃபவுண்டர், எந்த இடத்துல வச்சு பண்ண போகிறீங்க, உங்களோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, இந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு ஒரு உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். ஸோ இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு இது. இந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு நம்ம ஒரு business பண்ணுறோம், நம்ம தான் பண்ணுறோங்கிறது ஒரு ப்ரூஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த business உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் பேன் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். ஸோ இந்த பேன் வந்து எதுக்குன்னா it's a proof of identity. நீங்கள் என்ன மாதிரி business பண்ணுறீங்க, இந்த பிஸ்னஸில் என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் தரீங்க, ப்ளஸ் உங்களோட முதலீடு எவ்வளோ, அதுலேருந்து எவ்வளோ இன்கம் வருது, இல்லைனா எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பேனில் தான், அந்த பேன் நம்பரில் தான் போய் இருக்கும். ஸோ நம்மளோட பேன் நம்பர் வச்சு பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் வந்துட்டு கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். நம்ம ஏதாவது ஒரு சர்வீசஸ் கொடுக்குறோம், இல்லை நம்ம ஏதாவது சர்வீசஸ் அவைல் பண்ணுறோம், இல்லை ஏதாவது ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவாக இருந்தாலும் இப்போ டேக்ஸுங்கிறது ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அதுவும் வந்து பேன், நம்மளோட ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு, இது எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுவோம். ஸோ மாதம் மாதம் நம்ம கட்ட வேண்டிய டேக்ஸும் தவறாமல் கட்டுறதுக்கு அந்த போர்ட்டலில் தான் போய் நம்ம ஜிஎஸ்டி போர்ட்டலில் தான் போயிட்டு நம்ம செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் லைசன்சிங் ப்ரொசீஜர்ஸ். அதாவது நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லைசன்சிங் நம்ம ப்ரொக்யூர் பண்ணி ஆகணும். மோஸ்ட் ஆஃப் the industries பார்த்திங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கும். ஃபுட்டுன்னு வரப்போ வந்து எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்கும். ஸோ அந்த எஃப்எஸ்எஸ்ஐ நார்ம்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம அந்த என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம் ஃபுட்டை பேஸ் பண்ணி, இல்லைனா நம்ம பேக்கிங் பண்ணுறோமா, இல்லைனா ப்ரொக்யூர் பண்ணுறோமா, இல்லைனா ஜஸ்ட்டு நம்ம ட்ரேடிங் பண்ணுறோமா, இது எல்லாமே வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எஃப்எஸ்எஸ்ஐயில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம அதோட லைசன்சிங் எடுக்கணும். ஸோ இது வந்து நான் ஃபுட்டுக்கு சொல்லியிருக்கேன். இதே இது ஆயுஷ்னா ஆயுஷ் லைசன்ஸ் வாங்கணும். அப்படி இல்லைன்னா காஸ்மெட்டிக்ஸு, இல்லைனா வேறு ஏதாவது ட்ரேடர்ஸ் லைசன்ஸு, நம்ம என்ன மாதிரி சர்வீசஸ் இல்லை என்ன மாதிரி business பண்ணுறோமோ அதுக்குண்டான லைசன்சிங் வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ இந்த லைசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டு. நம்ம இந்த business தான் பண்ணுறோம், இதை தவிர்த்து நம்ம வேறு எதுவும் பண்ணுறதில்ல இல்லீகலாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்துகிறோம். நம்மளோட ஜென்யூனிட்டியும் நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த லைசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான பங்காக நமக்கு வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லோக்கல் பெர்மிட்ஸ். அதாவது நம்ம எந்தெந்த ஊரில் நம்ம பிஸ்னஸை செட்டப் பண்ணுறோமோ அதோட கார்ப்பரேஷன் லைசன்ஸ் முனிசிபாலிட்டியா இல்லைனா பஞ்சாயத்து கீழே வருதா, அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த லோக்கல் லைசன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். இன்னும் சொல்ல போனோம்னா அந்தந்த பெர்மிட்ஸ் எந்த இடத்துல என்ன மாதிரி business பண்ணுறோம், அந்த பெர்மிட்குள்ளே தான் இருக்கா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அந்தந்த லோக்கல் பாடியோட பர்மிட்ஸை வந்து நம்ம வாங்கி ஆகணும். நம்ம ஜாகிரஃபி லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பர்மிட்ஸ் மாறிக்கிட்டே போகும். கார்ப்பரேஷன்னா ஒரு மாதிரி பர்மிட்ஸ் இருக்கும், முனிசிபாலிட்டினா ஒரு மாதிரி பர்மிட்ஸ் இருக்கும், பஞ்சாயத்துனா ஒரு மாதிரி பர்மிட்ஸ் இருக்கும். ஸோ அந்த நம்ம எந்த பர்மிட்டு கீழே வரோம், அந்த லோக்கல் பாடி கீழே அந்த பர்மிட்ஸ் அந்த லைசன்சஸை நம்ம வாங்கி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் லைசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஇ கோட், அதாவது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கோடும்பாங்க. ஸோ இது வந்து நம்ம சப்போஸ் ஒரு எக்ஸ்போர்ட்டராக இருக்கோம், இல்லைனா ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே நம்ம சேல் பண்ணுறோம், அப்போ வந்து இது வந்து இந்த லைசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். நார்மலாக இந்த லைசன்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்க வேண்டியது இருக்கும். அதோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம அந்த வெப்சைட்டை போய் பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த லைசன்ஸ் எடுத்தோம்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிங்கிறது அவங்களோட ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுதான் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கு ஒரு லோகோ இல்லை அதுக்கு ஒரு டிசைனிங், இதுதான் என்னோட சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு தனிப்பட்டு காமிக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப முக்கியமான இது இருக்கும். அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி we have to prove our self. அதாவது இது என்னோட லோகோ, இது என்னோட டிசைன், நான் இந்த சர்வீசஸில் தனிப்பட்டு இருக்கேன், இதனால மக்களுக்கு வந்து என் ப்ராடக்ட் மேலே, என் சர்வீசஸ் மேலே, என் கம்பெனிக்கு மேலே ஒரு நம்பிக்கை தரும் விதமாக அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஸோ இது வந்து கஸ்டமர்ஸோட நம்பிக்கை தன்மையை அந்த பிராண்டு மேலே வந்து கொண்டு வர்றதுக்காக இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ப்ளஸ் உங்களோட பிஸ்னஸையும் உங்களோட business சீக்ரெட்ஸையும் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லைசன்ஸை நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக ப்ரொக்யூர் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே பேசிக் ஸ்டார்ட் அப்புக்கு உண்டான லைசன்சிங் ப்ரொசீஜர், இல்லைன்னா ஒரு startup ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு லீகல் ஃபார்மாலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்கோ அது நான் ரொம்ப பேசிக்காக தான் சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு சர்வீசஸ்க்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி சர்வீசஸ்க்கு கஸ்டமருக்கு தரீங்க, இல்லை ஒரு கிளைண்ட்டுக்கு தரீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன business பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி startup பண்ண போகிறீங்க, இதை ஃபஸ்ட்டு தெளிவாக ஆகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளானிங் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு லைசன்சிங்கோ இல்லைனா ஒரு ஒரு லீகல் ஃபார்மாலிட்டிஸோ நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மொத்தமாக எல்லாமே சேர்த்து நீங்களே குழப்பம் அடையாமல் மற்றவங்களையும் குழப்பாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜராக முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ்ஃபுல் க்ரோத் இருக்கும். Thank you.